Welcome to Scorpion property. இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டை பற்றி பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டுனா உங்களுக்கு அதாவது பத்து லட்சத்துலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு இந்த பத்து லட்சமும் ஒரு ஃபுல் அமௌண்ட் இல்லாமல் உங்களுக்கு மாதம் தவணை மூலிமா, அதாவது லோன் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இருந்தால் போதும். ரிஜிஸ்ட்ரேஷனோட உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் இதில் புக் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எந்த லொக்கேஷனில் இருக்குன்னா நம்ம ஓஎம்ஆர், அதாவது இப்போ வளர்ந்து வரக்கூடிய ஓஎம்ஆர் நேர்மையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. டிஸ்டன்ஸில் நேர்மையாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் இது. இது கரெக்டாக எங்கே எக்ஸாக்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் முருகர் கோவிலேருந்து ஜஸ்ட்டு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஏன் உங்கள்கிட்ட ஏன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, ஏன் இதை நீங்கள் வாங்கணும், ஏன் இவ்வளோ லோன் ப்ராசஸ் இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்குதுன்னா, இப்போ இந்த காட்டூர் சிவன் கோயில் தான் சொல்லுவாங்க, ரொம்ப ட ஃபேமஸான கோவில் அது. அந்த நேர்மை இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இது வந்து வேர்ல்டுலேயே பெரிய ஒரு காலேஜ். இந்த காலேஜ் இல்லாமல் காலேஜ், ஹாஸ்பிட்டல் அதுபோல் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம லேஅவுட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டரில் எல்லா ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய நம்ம திருப்பூர் டு அண்ட் செங்கல்பட்டு அந்த டோர்ஸில் கனெக்ட் பண்ண ரோடும், ரைட்டு எடுத்திங்கன்னா நம்ம வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடு அது ஒரு ஒரு செவன் கிலோமீட்டர் வரும். இந்த டிஸ்டன்ஸில் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அது உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இது ஏன்னு கேட்டால் உங்களுக்கு நான் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, நம்ம வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு லேண்டு வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ நீடு இருக்கும், எவ்வளோ இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி ஏதாவது நம்ம ப்ரூவ் பண்ணணும், நம்ம வாங்கணும், ப்ரூவ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு மூணு ஏக்கர் நா நாற்பத்தி ஆறு சென்டில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஃபேஸிங்கில் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன் ரோடில் இருக்குது. இந்த ஆன் ரோடு எங்கே இருக்குது கனெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வண்டலூர் கேளம்பாக்கன்ற மாம்பாக்கம் ஜங்ஷனையும் திருப்பூர் அண்டு செங்கல்பட்டு என்கிற டூவர்ஸு பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோடையும் டச் ஆகக்கூடிய ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான் நம்மளுடைய லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. பார்க்கில் இருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு கொடுத்துருக்காங்க. முப்பது அடி ரோடு ஃபிட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லோன் ப்ராசஸும் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் உங்கள் லீகல் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகலும் செக் பண்ணிட்டாங்க. நான் இது ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகல் செக் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னா, என்னுடைய சரௌண்டிங்லேயே இருக்குது பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க. அதை வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நான் ஷோ பண்ணுறதுக்கே நான் வந்திருந்தேன். இது மட்டும் இல்லாமல் இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒம்பது பிளாட் தான் இருந்தது. இப்போ ரீசெண்டாக இப்போ வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்திருந்தும் போது ரெண்டு பேரும் வந்தாங்க, இப்போ புக் பண்ணிட்டு போயிருக்கேக்காங்க. அவங்கள ஏன் எதுக்காக புக் பண்ணி கேட்கும்போது, இது ஆன் ரோடில் இருக்குது, நேர்மையாக இருக்குது, இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருக்குது. ஏன்னாட்டா நாங்கள் இதை போல் ப்ராப்பர்ட்டி தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அதுவும் எங்களுடைய லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கேஷும் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் தான் இருந்தது. அதனால் யாருமே லோன் ப்ராசஸ்க்கு யாரும் எடுத்து கொடுக்கல. ஆனால் இந்த லேஅவுட்டில் இவங்க ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறாங்க, லோனும் பண்ணி தராங்க. அண்டு நல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க சொல்லியிருந்தாங்க. அதை வைஸ் தான் நான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். இது ஏன்னு கேட்டால் உங்களுக்கு கொடுக்குற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வரீங்க. அப்போ நான் சொல்கிறது வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கமே தரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது உங்களுக்கு. இது ஏன்னு கேட்டால் நம்ம இசிஆர் அண்டு ஓஎம்ஆர் அது மட்டும் இல்லாமல் நம்ம மகாபலிபுரம் இது போல் ஜங்ஷனில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டு நல்லா இருக்குது. அதாவது நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு சிக்ஸ் கிலோமீட்டரில் ஓஎம்ஆர் ரோடு ரீச் ஆகிடலாம். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் ஈசிஆர் ரோடு ரீச் ஆகிடலாம். நம்ம ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டரில் நம்ம ஜிஎஸ் ரோடு ரீச் ஆகிடலாம். இது போல் ஒரு ப்ராப்பர்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். நல்ல ஒரு லொக்கேஷனில், அதுவும் நம்ம கேட்குற பட்ஜெட்டில் நமக்கு நம்ம கொடுக்குற காசில், அதாவது ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம எங்கேயும் இருக்க முடியாது. அதேமாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் ரோடு ஆல்ரெடி சொன்ன மாரி தான் ஆன் ரோடு இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் சைட் விசிட் வந்து பாருங்கள். உங்களுக்கான உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணலாம். பிடிக்கலைன்னா உங்களுக்கு தகுந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோலாம் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி நான் ஷோ பண்ண தான் போகிறேன். இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு மினிமம் பட்ஜெட்டில் இருக்குது. அதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தப்பாக இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி மன்னிச்சுட்டு, ரைட்டாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.